வாழ்த்தி மகிழ்வோம். ஒரு நொடி பா நாடும் நாணயம் உருவாய் ஊரும் வாயும் மூடவே நாணயம் உருவக மதிப்புருவே நடைமுறை. உருவக மதிப்பு மாறிய குறிப்பு மறு உந்திய உறுப்பின் குறியீடு அருகருகே உள்ள உள்ள குறிப்பு கருமை முதல் காலமிடல் மதிப்புறும். மதிப்புறு கொள்கை நடைமுறை வழங்கும் உதிக்கும் நேரம் மாறும் வழித்தடம். வழித்தட வட்ட வடிவ பாதை வழி மொழிதனில் ஏற்படும் கால எல்லை வழிந்திடும் நீரும் புடைசூழ் நிலமும் வழிவகை வகுத்திடும் விருப்பம். விருப்பத் தேர்வு செயல் பகுதி பருப்பொருள் ஊடக மைய மைய கருதுகோள் உருப்படியாகிய உருவ வாய்ப்பு. கருப்பொருள் மதிப்பின் இலக்க உருவகம் உருவகத்து வாய்மொழி பேசும் மதிப்பீடு. பருவகால வேலைவாய்ப்பில் சாரும் உலகில் ஊரில் பயிரிடும் தொழிலிலே உருண்ட வடிவ நாணய குறியீடே குறியீடு தெரிநிலை வினைப்பகுதி. பறித்து நட்டு நாடு மக்கள் கரிகாய் கனி சமைத்த விருந்தினர் வறியோர்க்கு வழங்கும் இயல்பே நடைமுறை என பதிந்து நாடும் நாணயம் என அந்த பதிவினை உருவாய் ஊரும் வாயும் மூடவே நாணயம் உருவக மதிப்புருவே நடைமுறை நாணயம் என பதிந்து இந்த பதிவினை மகிழ்ச்சியுடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.